நிறைய கதைகளை கேட்டு, நிறைய கதைகளை எழுதி, நிறைய கதைகளை சொல்லி வந்தாலும் மனதில் மறக்க முடியாத கதைகள், மறக்க முடியாத கதாபாத்திரங்கள், கதைகளின் வழியாக நாம் கற்றுக்கொண்ட பாடங்கள் என்று நிறைய இருக்கிறது. மேற்கு வங்கத்தில் வங்காள மொழி மிகச் சிறப்பானது. அந்த மேற்கு வங்கத்தில் பரசுராம் என்ற ஒரு எழுத்தாளர், மூத்த தலைமுறையை சேர்ந்த முன்னோடி படைப்பாளி அவர். அவருடைய கதைகளை சத்யஜித் ரே உட்பட இயக்குநர்கள் எல்லாம் படமாக்கி இருக்கிறார்கள். அந்த பரசுராம் ஒரு கதையை எழுதியிருக்கிறார். அந்த கதை ஒரு எழுத்தாளரை பற்றியது. ஒரு பத்திரிகையில் எழுத்தாளர் தொடர்கதை எழுதி வருகிறார். அந்த தொடர்கதையை மக்கள் ஆர்வமாக படிக்கிறார்கள். ஒவ்வொரு வாரமும் என்ன நடக்கும் என்ன நடக்கும் என்று காத்திருந்து படிக்கிறார்கள். அதனால் அவருக்கு எங்கே போனாலும் அவருடைய வாசகர்கள் அவரை சந்தித்து இந்த கதையில் வரக்கூடிய கதாநாயகியான அபர்ணாவுக்கு என்ன நடக்கும் என்று கேட்டுகிட்டே இருப்பாங்க. அவர் யாருக்கும் அடுத்து கதையில் என்ன நடக்கும் என்று சொல்ல மாட்டார். ஆனால் வாரந்தோறும் அவர் எழுதுவார். படித்தவர்கள் அடுத்து என்ன அடுத்து என்ன என்று காத்து கிடப்பார்கள். இப்படி இருக்கும்போது ஒரு நாள் அவர் காலையில் நடைப்பயிற்சிக்காக போகும்போது அந்த மைதானத்தில் ஒரு இளைஞனை பார்க்கிறார். அந்த இளைஞன் ஓடி வந்து அவர் கையை பிடிச்சிட்டு, நான் உங்களுடைய வாசகர், உங்கள் மேல் மிகுந்த அபிமானம் கொண்டவர், நீங்கள் எழுதுகிற தொடர்கதையை நான் படித்தேன், அந்த கதையில் வரக்கூடிய அந்த அபர்ணாங்கிற பொண்ணுக்கு என்ன ஆகும் அப்படின்னு கேட்குறார். அவர் சிரிச்சுக்கிட்டே சொல்கிறார், எனக்கு தெரியல, நான் ஒரு எழுத்தாளனாக இருந்தாலும் திட்டமிட்டு எல்லாவற்றையும் முடிவு செய்து எழுதவில்லை, கதை தன்போக்கிலே எழுதணும்னு சொல்கிறார். அவன் நம்ப மாட்டேங்கிறான். நீங்கள் கதையை எப்படி முடிப்பீர்கள் என்று எங்களுக்கு இப்பயே சொல்லுங்க அப்படிங்கிறான். சொல்ல மாட்டேங்கிறார். அன்றைக்கே அவர் வீடு திரும்பி வருகிறார். வந்தவன அவர் மனைவியிட்ட சொல்கிறாரு, வழியில் இப்படி ஒரு வாசகனை பார்த்தா அவன் கதையினுடைய முடிவு என்ன ஆகும்னு கேட்குறான் அப்படின்னு. அந்த அம்மா கேட்குறாங்க, என்னிடமும் நான் இன்றைக்கி கோயிலுக்கு போயிருந்தேன், அங்கே ஒரு பெண்மணி வந்து சொன்னாங்க, நாங்கள் உங்கள் கணவருடைய கதையை படிக்கிறோம், அந்த கதையில் வரக்கூடிய அபர்ணாவுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு கேட்குறாங்க அப்படின்னு. இவருக்கு மக்கள் ஏன் ஒரு கதையினுடைய முடிவை தெரிந்து கொள்வதில் இவ்வளோ ஆசையாக இருக்காங்க, அது முன்னாடியே தெரிஞ்சுக்கிறதுல ஆசையாக இருக்கிறாங்கன்னு எனக்கும் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் எழுத உட்காருகிறார். அடுத்த அத்தியாயத்தை அனுப்புகிறார். இந்த வாரம் அவரை ஒருவர் காரில் சந்திக்கிறார். அவர் ஒரு டாக்டர். அவர் சொல்கிறார், நான் இந்த ஊரில் இருக்கக்கூடிய ஒரு மருத்துவர், உங்களோட வாசகர், இந்த வாரமும் படித்தேன், கதையினுடைய முடிவை நெருங்கிட்டேங்க, என்னாகும், அபர்ணா உயிரோடு இருப்பாரா இறந்து விடுவாரா, கதையில் எப்படி முடிக்கப் போகிறீர்கள்னு சொல்லுங்கள் அப்படின்னு அவர் சொல்கிறார், என்ன டாக்டர் நீங்களுமா கேட்குறீங்க, நான் எல்லா வாசகர்களுக்கும் கதையினுடைய முடிவு என்னாகும்னு தெரிஞ்சுக்கிறதுல ஆசை தானே, சொல்லுங்கிறார். அவருக்கும் பதில் சொல்லலை. இப்படி அவர் எங்கே சென்றாலும் யாராவது ஒருவர் அவரை தேடி வந்து இந்த கதையினுடைய நாயகிக்கு என்ன நடக்கும் என்பதை கேட்டுகிட்டே இருக்கிறாங்க. கடைசியாக அவர் ஒரு நாள் மாலை ஒரு முதியவரை சந்திக்கிறார். அந்த முதியவரை ஒரு கையை பிடிச்சிட்டு சொல்கிறாரு, தயவு செய்து ஒரு நண்பராக சொல்கிறேன், கதையினுடைய கதாநாயகியான அபர்ணாவை கொன்னுறாதீங்க, அவள் பழைக்கட்டும் அப்படின்னு.
ஒரு கதாபாத்திரம் செத்து போனால் உங்களுக்கு என்ன, ஏன் இவ்வளோ வருத்தப்படுறீங்கன்னா, இல்லை இல்லை அவள் கதையில் வாழணும், நம்பிக்கையோடு வாழணும், அவளை கொன்றாதீங்கன்னு அந்த எழுத்தாளரிடம் விண்ணப்பம் வைக்கிறாங்க. வீட்டுக்கு வருகிறார், மனைவியிடம் கேட்கிறார், நிஜ வாழ்க்கையில் அப்படி ஒரு பெண் இருப்பாளான்னு தெரியாது, நான் கதையில் தான் எழுதினேன், கதாபாத்திரம்தான். ஆனால் அந்த கதாபாத்திரத்தை இவ்வளவு பேர் நேசிக்கிறார்கள், அந்த கதாபாத்திரம் நல்லது நடக்கட்டும் அப்படின்னு சொல்லி வேண்டுகிறார்கள். என்னிடம் ஒவ்வொருத்தரும் அவளுக்கு எப்படியாவது ஒரு நல்ல வாழ்க்கை அமையட்டுமே என்று விண்ணப்பம் வைக்கிறார்களேன்னு கேட்கிறார். அந்த பெண் அவருடைய மனைவி சொல்கிறா, அவ்வளோ பேர் கேட்குறாங்கல்ல, நீங்கள் ஏன் கதையை சுபமாக முடிக்கக்கூடாது அப்படின்னு. அவர் சொல்லுகிறார், ஒரு கதை சுபமாக முடிந்தால் உடனடியாக வெற்றி பெறும், நீண்ட காலத்துக்கு நினைவில் இருக்காது. ஆனால் அதே கதை துயரமான முடிவில் இருந்தால் நீண்ட காலத்துக்கு நினைவில் இருக்கும். நீங்கள் யோசித்து பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் மறக்க முடியாத கதையாக இருப்பதெல்லாம் துயர கதைகள், தோற்றவர்களுடைய கதைகள், மரணத்தில் முடிந்த கதைகள். அதிலும் கூட வாழட்டுமே என்று நினைத்து கொண்டிருந்தவருடைய மரணம்தான் நீண்ட நாட்களாக நினைவில் இருக்கிறதுன்னு சொல்கிறாங்க. அந்த அம்மாவுக்கும் வருத்தம், ஏங்க எல்லாரும் சந்தோஷப்படுறதை நீங்கள் செய்யவே மாட்டீங்களா அப்படின்னு. ஒரு எழுத்தாளர் யார் சொல்கிறதையும் கேட்கவும் மாட்டார். அவர் மனைவி சொல்வதை கூட அவர் கேட்கவில்லை. ஆனால் அவருக்கு எழுதுகிற மேஜையில் போய் அமர்ந்த உடனேயே 2-3 வாரங்களாக எல்லோரும் சொன்ன அந்த கேள்வி இருக்கு, அவள் ஏன் சுபமாக வாழ்க்கையை அமைத்தும் எழுதக்கூடாது? எழுத்தாளனுக்கு 2 வாய்ப்புகள் எப்போவுமே இருக்கிறது. ஒன்று, கதையினுடைய போக்கிலே முடிவை வைப்பது. இன்னொன்று, எழுத்தாளனுடைய போக்கில் முடிவை வைப்பது. நீங்கள் உங்களில் யார் எழுத விரும்பினாலும், நீங்கள் எந்த கதையை எழுத விரும்பினாலும், எப்போது எழுதத் தொடங்கினாலும் உங்களுக்கு தேவை மூன்றே விஷயங்கள் தான். ஒன்று, அனுபவம். அனுபவம் இல்லாமல் நீங்கள் ஒரு கதையை எழுத முடியாது. இரண்டாவது, கற்பனை. கற்பனை இல்லாமல் கதையை எழுதிவிட முடியாது. மூன்றாவது, மொழி. அதனுடைய வளம் இல்லாமல் நீங்கள் கதையை எழுத முடியாது. இந்த மூன்றும் கொண்ட அந்த எழுத்தாளருக்கு உண்மையாக இல்லை ஒரு கதாபாத்திரம். ஆனால் அவளுக்கு உண்மையான முடிவை நாம் அளிக்கலாமா, அல்லது கற்பனையான ஒரு முடிவை அளிக்கலாமா, அல்லது சோகம்தான் முடிவா என்று நினைத்து அவரே எழுதிட்டே இருக்கார். திடீரென்று அவருடைய மனதில் ஒரு குரல் கேட்கிறது, இவ்வளவு பேர் உண்மையாக அந்த கதாபாத்திரம் வாழட்டும் வாழட்டும் என்கிறார்கள், நீ ஒருவன் மட்டும் ஏன் சாகட்டும் நினைக்கிற, வாழட்டுமே அப்படின்னு அவர் மனதில் மகிழ்ச்சியான ஒரு முடிவோடு அந்த கதையை அவர் தொடராக முடிக்கிறார். அந்த வாரம் வெளியாகிறது. விமர்சகர்கள் எல்லாம் அவரை திட்டுறாங்க, நல்ல கதையை கொண்டு போய் சுபமாக முடிச்சிட்டீங்க. ஆனால் வாசகர்கள் மகிழ்ச்சி அடைகிறாங்க, நல்ல கதை நல்ல முடிவோடு இருந்தது, அபர்ணாவிற்கு ஒரு புதிய வாழ்க்கை கிடைத்திருக்கிறது, வாழ்த்துக்கள் என்று அவருக்கு நிறைய மலர் கோழைகள் கொண்டு வந்து மலர் கொத்துக்கள் கொடுக்குறாங்க, பரிசு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அவருக்கு இப்போது மனதுக்குள்ளாடி இருக்குது, நான் உண்மையிலேயே சரியாக தான் எழுதியிருக்கிறேன்னா தவறாக எழுதிட்டேனா, வாசகர்கள் விரும்புவதை எழுதுவது எழுத்தாளனுடைய வேலையா, அல்லது எழுத்துக்குத்தான் உண்மையாக இருக்க வேண்டுமா என்று. ஆனால் இவ்வளவு பரிசும் பாராட்டும் வாழ்த்தும் கேட்கிறதே அப்படின்னா, அப்போது அன்றைக்கு காரில் முதல்ல ஒரு மருத்துவர் வந்தார்ல, அதே மருத்துவருடைய கார் வருது.
காரில் வந்து ஒருவர் இறங்குகிறார், அதே மருத்துவர். அவரோடு இவர் 2-3 வாரங்களுக்கு முன்னாடி பார்த்த இளைஞன், இவருடைய மனைவியை கோயிலில் பார்த்த அந்த அம்மா, இப்படி 6-7 பேர் ஒன்றாக வந்து இறங்குறாங்க. இவர்களையெல்லாம் தனித்தனியாக வேறு இடத்துல பார்த்தோம், ஆனால் ஒன்றாக எல்லோரும் வர்றாங்களே, இவர்களெல்லாம் யாருன்னு கேட்டபோது அவர்கள் சொல்கிறாங்க, நாங்கள் எல்லோரும் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்கள், எல்லோருமே உங்களுடைய வாசகர்கள், ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக வேறு வேறு நேரத்தில் இந்த கதையை படித்து உங்களை பார்த்து இந்த கதையை சுபமாக முடியுங்கள்னு கேட்டோம், நீங்களும் முடிச்சிட்டீங்க, நன்றி சொல்ல வந்திருக்கிறேன். நீங்கள் பார்க்காத எங்கள் குடும்பத்தினுடைய 7வது பெண் நபரை காட்ட விரும்புகிறேன்னு இன்னொரு பொண்ணை கூட்டிகிட்டு வராங்க. ஒரு இளம் பெண் காரை விட்டு இறங்கி வர்றா. உன்னுடைய பேர் என்ன அப்படின்னு அவர் கேட்குறார். அந்த பெண் சொல்கிறா, அபர்ணா அப்படின்னு. என் கதையில் வரக்கூடிய பெண்ணினுடைய பேரும் அபர்ணா தானே அப்படின்னு. ஆமாம் அப்படின்னு. நீ ஏன் நன்றி சொல்ல வந்தேன்னா அவ சொல்கிறா, நான் மருத்துவமனையில் நோயுற்று மரண தருவாயில் படுத்திருந்தேன். வார வாரம் உங்கள் கதையை படிச்சுட்டே இருந்தேன். உங்கள் கதையில் வரக்கூடிய அபர்ணாவுக்கு என்னெல்லாம் நடந்ததோ அதெல்லாம் என் வாழ்க்கையில் நடந்திருக்கு. நீங்கள் கதையில் அவள் இறந்து விடுவேர் என்று எழுதியிருந்தால் நான் இறந்திருப்பேன். ஆனால் நீங்கள் அவள் புத்துயிர் பெற்றால் புது வாழ்க்கை அடைந்தாள்னு எழுதின உடனே எனக்கு நம்பிக்கை வந்தது, நலமடைந்து வந்துவிட்டேன், உங்கள் முன்னால் நிற்கிறேன். ஒரு எழுத்தாளனின் சொல் என்பது ஒரு ஆசையை போன்றது. நீங்கள் எனக்கு ஒரு புதிய வாழ்க்கையை கொடுத்திருக்கிறீர்கள் அப்படின்னு கேட்ட உடனே இவர் ஆச்சரியப்பட்டார். ஒரு கதை தானே என்று கதையை நினைத்து விடாதீர்கள். ஒரு கதை என்பது எல்லோருக்கும் கதை அல்ல. ஒருவருக்கு அது அவருடைய வாழ்க்கை. இவருக்கு அபர்ணா என்பது கதாபாத்திரம். ஆனால் உண்மையான அபர்ணாவிற்கு அது வாழ்க்கை. தன் வாழ்க்கையை யாரோ எங்கோ எப்போதோ எழுத்தில் காணும்போது அந்த வாழ்க்கை நம்பிக்கையோடு நடந்தால், அந்த வாழ்க்கையில் இன்பமான ஒரு முடிவு கண்டால் நிஜத்திலும் நடக்கும் என்று நம்புகிறார். இந்த கதை எனக்கு எழுத்தினுடைய ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்தது. எழுத்தாளன் என்பவனுக்கு அடிப்படை தேவை பொறுப்புணர்வு தான். நீங்கள் யார் பக்கம் இருக்கிறீர்கள், யாரை எழுதுகிறீர்கள், யாருக்காக எழுதுகிறீர்கள், எவருடைய துயரத்தை புரிந்து கொள்கிறீர்கள் என்பதைத்தான் இலக்கியம் கதை கற்றுக் கொடுத்து கொண்டே இருக்கிறது. இந்த கதையில் எழுதுகிற இவருடைய அபர்ணாவை இவர் எங்கோ சந்தித்திருக்கலாம், அல்லது யார் அனுபவத்தையோ தொகுத்து எழுதியிருக்கலாம். ஆனால் இவருக்கு இதே கதையை கொண்ட இதே பெயர் கொண்ட ஒருவர் இருப்பார் என்றால் அவரால் நம்பவே முடியல. அப்போ அவர் மனைவியிடம் கேட்கிறார், கதை என்பது வெறும் கற்பனை இல்லையா அப்படின்னு. அவர் சொல்லுகிறாள், பாதிதான் கற்பனை, பாதி நிஜம். உண்மையான அபர்ணா எங்கேயோ இருக்கலாம், உண்மையான வாழ்க்கையில் நடந்த விஷயங்கள் எல்லாம் எங்கோ ஒரு இடத்தில் நடந்து கொண்டே இருக்கலாம், எழுத்தாளனுக்கும் தெரியாது. என்றால் எழுத்தாளன் யாருக்கு தேவையோ, யாருக்கு குரல் இல்லையோ, யாருடைய துக்கம் யாருடைய துயரம் தீர்க்கப்பட வேண்டுமோ அவர்கள் மீது பரிவு கொண்டு அவர்களை ஒரு கதாபாத்திரமாக்குகிறார்.